மாணிக்க வாசகன் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையான் எழுதியது என்று சொல்லி அதனை பஞ்சாட்சர படிகளிலே வைத்து அதற்கு என்ன அர்த்தம் என்று தில்லை மூவாயிரவர் கேட்கும் பொழுது இந்த இறைவன்தான் அதற்கு அர்த்தம் என்று சொல்லி ஜோதியில் கலந்ததாக சொல்லுவார்கள். இதுதான் அவர் ஆதியிலே அமைச்சராக இருந்து பிறகு துறவியாக மாறி கோலமார் பொதுவினில் வருகை என்று சிதம்பரத்துக்கு வரவழைக்க பெற்று பிறகு அவர்கள் ஆனி மகத்திலே ஆவணி மூலம் குதிரை வந்தது. அந்த அது உண்மையாக இருந்தால் அந்த ஆனி மகத்திலே அவர்கள் முக்தி பேறு அடைந்தார்கள். அன்புதான் திருவாசகம். கருவாசகம் நீங்க வேண்டும் என்றால் ஒரு வாசகம் பாட வேண்டும். அந்த ஒரு வாசகம்தான் திருவாசகம். நான் சில கருத்துக்களை மட்டும் நீத்தல் விண்ணப்பம் என்ற அந்த பிரபஞ்ச வைராக்கியத்திலே இருந்து ஓரிரண்டு பாடல்களை மட்டும் சொல்லி நிறைவு செய்து கொள்கின்றேன். நேரம் இருந்தால் இன்னும் இரண்டு பாடல்களை கூட பார்க்கலாம். பிரபஞ்ச வைராக்கியம் என்பது உலகப் பற்றிலிருந்தும் ஐம்புலன்களுடைய பொறிகளிலிருந்தும் நம்மை நாமே நீக்கி கொண்டு இறைவனுடைய திருவடியை என்றும் நினைக்க வேண்டும் என்பதற்காகத்தான். பதினேழு முறை அவர் தாழ்வாழ்க, சேவடி, கழல் என்று சொல்லுகின்றார் சிவபுராணத்திலே. நீத்தல் விண்ணப்பத்திலே இந்த அந்தாதியாக பாடப்பெற்றது என்று சொன்னேன். கடையவனே என்று தொடங்கி கடையவனே என்று ஐம்பதாவது பாடலிலே முது முடிகின்றது. இதை நாம் அந்தாதி என்று அந்த சொன்னாலும் அந்தாதி தொடை என்று சொன்னாலும் நீத்தல் விண்ணப்பம் என்று சொல்வதுதான் முறை. பெயர் கொடுத்தது யார் என்று தெரியாது. ஆனால் இதற்கு மிக அழகான ஒரு உரையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலே தமிழே உருவான பண்டிதமணி திரு கதிரேசன் செட்டியார் அவர்கள் கதிர்மணி விளக்கம் என்ற ஒரு அரிய நூலை எழுதியிருக்கின்றார்கள். அதற்கு முன்பாக நவநீத கிருஷ்ண பாரதியார், வாசுதேவ முதலியார், ராமசுவாமி முதலியார் இவர்களெல்லாம் எழுதியிருக்கின்றார்கள். ஆனால் அதெல்லாம் நமக்கு கிடைப்பதில்லை. நமக்கு கிடைப்பது நவநீத கிருஷ்ண பாரதியாருடைய உரையிலிருந்து தான் கிடைக்கின்றது. அதற்கு பிறகு ஆதீன பதிப்புகளாக சானா தண்டபாண்டியேஸ்வரர் ஐயா அவர்கள் செய்த திருவாசகத்திற்கான உரை, அதற்கு பிறகு ஆசாஞா ஐயா அவர்கள் செய்த உரை, இவைதான் இன்று நமக்கு வழங்கப்பெறுகின்றன. கதிர்மணி விளக்கம் கிடைத்தால் கண்டிப்பாக படித்து பாருங்கள். அதே போல கந்தசுவாமி பிள்ளை அவர்கள் முதல் பாகத்திற்கு மட்டும் எழுதியிருக்கின்றார்கள். அதுவும் மிகச்சிறந்த ஒரு நூல்தான். இந்த நூற்றி முப்பதாவது பாடல், பெருநீர் அற சிறுமீன் துவண்டு ஆங்கு நினைப்பிரிந்த வெகு நீர்மையனை விடுதி கண்டாய் வியன் கங்கை பொங்கி வரும் நீர் மடுவுள் மலை சிறு தோணி வடிவில் வெள்ளை குறுநீர் மதியும் சடைவான கொழுமணியே என்று முடிகின்றது. இதில் என்ன இருக்கின்றது? இறைவனை போற்றுகின்றார். தமிழ் வளத்திற்கு இதில் என்ன இருக்கின்றது என்று சொன்னால் அபாரமான கற்பனை வளம் நிறைந்த ஒரு பாடல் இது. ஒவ்வொரு பாடலுமே தேன் திரட்டு தான். அப்படி பார்க்கும்போது மலை சிறு தோணி வடிவின் வெள்ளை குறுநீர் மதி பொதியும் சடைவான கொழுமணியே. இறைவனை சடைவான கொழுமணியே என்று சொல்லுகின்றார் மாணிக்கவாசகர். இதில் என்ன இருக்கிறது என்று சொன்னால், வானத்திலே இருக்கக்கூடிய செம்முத்து போன்றது சூரியன். அதாவது பௌதிக விஞ்ஞானத்திலே பார்க்க போனால் அது நம்முடைய சூரியனைத்தான் சொல்லும். ஆனால் ஆன்மீகத்திற்கு சென்று மெய்ஞான உணர்விலே பார்த்தீர்கள் என்றால் இறைவனே அங்கே ஞான சூரியனாக இருக்கின்றான் என்பதுதான் அதற்கு பொருள். செஞ்சடை கற்றை முற்றத்து இளநிலா எரிக்கும் சென்னி என்பது திருமுறை. அந்த செஞ்சடை உடையவன் இந்த சிறு தோணி வடிவிலே இருக்கக்கூடிய மதியினை மூன்றாம் கலையாக சூடும் பொழுது அது சற்றே சிவப்பான நிறத்திலே, நாம் சொல்லப்போனால் சூரியன் இருக்கக்கூடிய ஆரஞ்சு நிறத்திலே இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு நிறம். அப்படி சடை வான கொழுமணியே என்று சொல்லும் பொழுது வானத்திலே இருக்கக்கூடிய சூரியனை கேது மறைக்கும். இந்த சூரியனை மறைக்க முடியுமா? அதனால்தான் அவர் சொல்லுகின்றார், நீர் பொதிய பொதியும் சடைவான கொழுமணியே என்று. முதிர்ந்த முத்து போன்ற அந்த இறைவனுடைய தன்மையை அவர் இங்கே சொல்லிக் கொண்டு வருகின்றார். ஆனை வெம்போரில் குறும் தூறு என புலனால் அலைப்புண்டேனை எந்தாய் விட்டுடுதி கண்டாய் வினையேனை மனத்து தேனையும் பாலையும் கண்ணலையும் அமுதத்தையும் ஒத்து ஊனையும் என்பினையும் உருக்கான் என்ற ஒண்மையனே. ஒண்மையனே என்பது ஒளித்தன்மை, ஒளிக்கு கொடுப்பவனே என்றுதான் அர்த்தம். ஆனை வெம்போரில் குறும் தூறு என்பது பழமொழி. ஆனை வெம்போரில் குறுந்தூர், தூறு என்பது சின்ன செடி, அதனினும் சின்ன செடி குறுந்தூறு. ஆனைகள் போரிட்டு கொண்டிருக்கும் பொழுது அது எப்படி காலிலே மிதிப்பட்டு கொண்டிருக்குமோ அப்படி இந்த ஐம்புலன்களினாலே நான் அலைந்து கொண்டிருக்கின்றேன், என்னை நீ விட்டுவிடாதே அப்பா என்று அவர் சொல்லுகின்றார். அதை போல நூற்றி பதினெட்டாவது பாடலை பாருங்கள்.
அதனுடைய முதல் அடியிலே வெள்ளத்துள் நாவற்றி என்று வருகின்றது. நாவற்றி என்பது ஒரு பூச்சி என்று, எலும்பு இல்லாத ஒரு பூச்சி என்று சில உரையாசிரியர்கள் கண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒரு அதீத பயம், நீங்கள் தண்ணீரிலேயே இருந்தால் கூட ஒரு முதலை உங்களை துரத்தி வந்தால் நமக்கு அங்கே கூட நா வற்றிவிடும். அப்படி இந்த புலன்களுடைய துன்பத்தினால் வெள்ளத்தினிலே இருந்த பொழுதும் அவனுடைய அன்பிலே திளைத்த போதும் நாவற்றி ஆங்கு உன் அருள் பெற்று துன்பத்தினை நின்றும் விள்ளக்கிலேனை என்று சொல்லுகின்றார். விள்ளக்கிலேனை இன்கெப்பாசிட்டேஷன், விளக்கும் ஆற்றலன், அந்த ஆற்றல் இல்லாதது. இப்படி அவர் பலவிதமான சொல்லாட்சிகளை நமக்கு தருகின்றார். இசையிலே எடுத்துக்கொண்டால் நூற்றி பதினாலாவது பாடலை பாருங்கள். அதிலே இரண்டாவது அடி, பொலிகின்ற நின்றாள் புகுதப் பெற்று ஆக்கையை போக்கப் பெற்று மெலிகின்ற என்னை விடுதி கண்டாய் அழிதேர் விளரி ஒலி நின்ற பூம்பொழில் உத்தரகோச மங்கைக்கு அரசே என்று சொல்லுகின்றார். நமக்கு தெரியும் குரல், உழை, விளரி, தாரம், கைக்கிளை என்று தமிழ் மரபிலே இந்த ஏழு ஸ்வரங்களை சொல்லுவோம். அப்படி அந்த அழியானது, அந்த வண்டானது விளரி என்று நாம் சொல்லக்கூடிய அந்த ஏழிசையை அது ரீங்காரமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றது, அது தொடர்ந்து அங்கே நின்று கொண்டிருக்கின்றது என்று தமிழ் இசையையும் அங்கே சேர்க்கின்றார். நூற்றி ஒன்பதாவது பாடலை பாருங்கள். செழிக்கின்ற தீப்புகு விட்டிலின் சில்மொழியாரில் பல்நாள் பல்நாள் விழுகின்ற என்னை விடுதி கண்டாய். செழிக்கின்ற தீப்புகு விட்டிலின் சில்மொழியார், அவர் பெண்மையை போற்றவில்லை என்று சொல்லுவார்கள். அப்படி இருப்பவரா அம்மே அப்பா ஒப்பிலாமணியே என்று எழுதுவார். அவர் காமத்தை போற்றவில்லை, அவ்வளவுதான். அதை கூட வள்ளுவ பெருந்தகையினுடைய வார்த்தைகளை வைத்து அவர் எவ்வளவோ எழுதியிருக்கின்றார். உரன் எனும் அறிவி அறிவினுடைய கருவியினாலே ஓர் ஐந்தும் காப்பான் என்றுதான் வள்ளுவ பெருந்தகை சொல்லுகின்றார். அந்த அறிவு எனும் கருவியை தோட்டியாக பயன்படுத்தி நாம் இந்த ஐந்து புலன்களை அடக்க வேண்டும் என்று சொல்லவில்லை வள்ளுவர், மாறாக காக்க வேண்டும் என்றுதான் சொல்லுகின்றார். அதை போல செழிக்கின்ற தீப்புகு விட்டில் சில் மொழியார் என்று சொல்லுகின்றார். சில மொழிகள் என்றும் அதை வைத்துக் கொள்ளலாம். அதே போல அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளினுடைய அந்த இனிமையையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். நூற்றி இருபத்தி ஆறாவது பாட்டை பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல வார்த்தையை பார்ப்போம். ஒண்மையனே, ஒளிமயமானவனே, திருநீற்றை உத்தூளித்து ஒளிமிளிரும் வெண்மையனே விட்டுடுதி கண்டாய், என்னை விட்டுவிடாதே என்று. உத்தூளித்து என்று சொல்லும் பொழுது நம்முடைய சிவாகம விதிகளை நாம் பார்க்க வேண்டும். இங்கே சைவ வினாவிடை இன்றும் விற்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. விபூதியை தரிக்கும் பொழுது இரண்டு முறையிலே தரிப்பார்கள். சன்னிதானத்துக்கு தெரியும், அவர்கள்தான் எங்களுக்கு சொல்லிக் கொடுப்பவர்கள். அதாவது திரிபுண்டரம் என்று மூன்று கோடுகளாக பிரித்து அணிவது. அது உடலிலே ஒரு பகுதியிலே பதினாறு பதினாறு முப்பத்தி ரெண்டாகவோ, இல்லை எட்டு எட்டாக பதினாறாகவோ, இல்லை எட்டு ஐந்து நான்கு என்று, ஆனால் நெற்றியிலே இருக்கும். நீர் குழைத்து பூசப்படுவது, இது திரிபுண்டரம் என்று சொல்லப்படும். ஆனால் இங்கே இருப்பதோ உத்தூளித்து என்று, அது இரண்டாவது முறை. அந்த இரண்டாவது முறையிலே திருநீற்றிலே நீர் கலக்க மாட்டார்கள், அதை அப்படியே பூசுவது. அங்கே மூன்று கோடுகள் நான்கு கோடுகள் எல்லாம் இருக்காது. உண்மையை சொல்ல போனால் நீர் என்று சொல்லும் பொழுது திருமண்ணுக்கும் நீர் என்றுதான் பெயர். வைணவ சம்பிரதாயத்திலே சொல்லுவார்கள், திருமண்ணுக்கும் திருநீறு என்று பெயர், தேவாரத்திற்கும் திருப்பாசுரம் என்று பெயர், பிரபந்தத்துக்கும் பதிகம் என்று பெயர். பத்து பத்தாக பாடப்பெறுவது பதியம். எங்கே இதற்கு ஆதாரம் என்று சொன்னால், நீரு செவ்வே இடக்காணில் அவர் நெடுமால் அடியார் என்றோடும் என்று திருவாய்மொழியிலே நம்மாழ்வார் பெருந்தகை சொல்லுகின்றார். வேண்டுமென்றால் நீங்கள் பிரபந்தத்தை எடுத்து பார்க்கலாம். அதே திருவாய்மொழியிலே கரிய மேனிமிசை வெளியீறு சிறிதே இடும் பெரிய கோலத் தடங்கண்ணன் என்று கிருஷ்ண பரமாத்மா நீர் அணிதை அணிந்த விதத்தை நம்மாழ்வார் பெருமான் சிலாகித்து பார்க்கின்றார். நமக்கு ஈருருவும் ஓருருதான் இருந்தாலும் அவர்கள் திருமண்ணை நெற்றி நிறைய பூசுவதில்லை என்றாலும் அதனை நேர்கோடாக போடுவதால் அதற்கும் திருநீர் என்று பெயர். ஆனால் அது வேகாதது, இது வெந்தது, அவ்வளவுதான். அதை போல வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் வீழ்க தண்புனல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரன்நாமம் சூழ்க வையகம் துயர் தீர்கவே என்று பாடிய அந்த திருமுறைக்கு திருப்பாசுரம் என்று பெயர். அந்த ஒரு பதிகத்துக்கு மட்டும் சேக்கிழார் பெருமான் இருபத்தி ஆறு பாடல்கள் வழிமொழியாக எழுதுகின்றார்கள். வேறு எந்த பாடலுக்கும் அப்படி எழுதியதில்லை.
அப்படி என்றால் அந்த பாடலினுடைய தன்மை என்னவென்று நாம் பார்க்க வேண்டும். அதற்கு திருப்பாசுரம் என்று பெயர். ஆண்டாளுடைய பாசுரத்திற்கு பதியம் என்று பெயர். பல்பதியம் பாடி கொடுத்தாளை சூடி கொடுத்தாளை சொல்லு என்று ஆண்டாளுடைய திருப்பாவை பாயிரம் சொல்லுகின்றது. ஆக ஏகப்பட்ட சான்றுகள் நமக்கு கிடைக்கின்றன. நூற்றி நாற்பது நூற்றி நாற்பதாவது பாடலை எடுங்கள். பொதும்பு ஒரு தீப்போல புகைந்து எரிய புலன் தீக்கதுவ வெதும்புருவேனை விடுதி கண்டாய் என்று சொல்லுகின்றார். இந்த பொதும்புரு தீ என்று சொல்லும் பொழுது காட்டு தீக்கு பொதும்பு தீ என்று பெயர். இப்பொழுது நாம் வழக்கத்திலே சொல்லுவதில்லை. ஆனால் பொதும்பு தீ என்று சொல்லும் பொழுது காட்டுத்தீக்கு அருகிலே இருப்பவர்கள், தீயணைப்பிலே இருப்பவர்களுக்கு தெரியும். பொதுவாக அக்னி பகவானுக்கு ஏழு நாக்கு என்று சொல்லுவார்கள். அந்த ஏழு நாக்கு என்பது ஒரு இடத்திலே அணைத்தால் கூட அந்த பொறியானது இன்னொரு இடத்துக்கு சென்று பற்றி கொள்ளும். நீங்கள் ஒரு பு புலனை அடக்கினால் கூட இன்னொரு புலன் மீண்டுமே வந்து நம்மை துன்புறுத்தும் என்ற அர்த்தத்திலே அது சொல்லப்பட்டதுதான். நூற்றி ஐம்பத்தி ஓராவது பாடல். பழிப்பு இல் நின் பாதப்பழம் தொழும்பு எய்தி விழப்பழித்து விழித்திருந்தேனை விடுதி கண்டாய் வெண்மணி பணிகலம் பணிலம் கொழித்து மந்தார மந்தாகினி நுந்தும் பந்த பெருமை தழிச்சிறை நீரில் பிறைக்கலம் சேர் தாரு தரு தாருவனே என்று தாரவனே என்று சொல்லுகின்றார். இதில் என்ன இலக்கிய நயம் இருக்கிறது என்று சொன்னால், இந்த உடலிலே இப்பொழுது நான் ஒரு ஸ்படிக மாலை அணிந்திருக்கிறேன். அது என்னுடையதாக அது கருது இடம் இருக்கின்றது. அதை போல பெருமானுடைய தலையிலே இருக்கக்கூடிய கங்கை, மதி, கொன்றை மலர் ஆகியவை எல்லாம் அவனுடைய வடிவிலே சேர்ந்து விட்டதால் அவை அவனுக்கான பந்த பெருமையை பேசு பேசுகின்றன என்று சானா தண்டபாணி தேசிகர் உரையை செய்திருக்கின்றார்கள். கடைசி பாட்டாக, ஏசினும் யான் உன்னை ஏத்தினும் என் பிழைக்கே குழைந்து வேசருவேனை விடுதி கண்டாய் செம்பவள வெற்பின் தேசு உடையாய் என்னை ஆளுடையாய் சிற்றுயிர்க்கு இறங்கி காய்சின ஆலம் உண்டாய் அமுது உண்ணக் கடையவனே என்று சொல்லுகின்றார். காய்சின ஆலம், அது ஒரு புது வார்த்தை தான், அது இரண்டையும் சேர்த்து போட வேண்டும். காய்சின ஆலம் என்று சொல்லும் பொழுது அது காய்தலையும் குறிக்கும், கோபத்தையும் குறிக்கும். இப்படி பெருமானானவர் நீத்தல் விண்ணப்பத்திலே நாற்பத்தி ஐந்து பாடல்களிலே அவருடைய, அதாவது நமக்காக சொல்லப்பட்ட அவருடைய தன்மையை அவர் வெளிப்படுத்தி கடைசி ஐந்து பாடல்களிலே மிஞ்சினார் போல் பாடி அவர் அதனை முடிக்கின்றார். இதை போல பல புதிய சொற்கள் இருக்கின்றன. கிற்றவா என்று ஒரு சொல், கில் தவா, அருகிற்பன் அருகில்லேன் என்று சொல்லுகின்றோம் அல்லவா? அதை போல கிற்றவா மனமே கெடுவாய் என்று திருச்சதகத்திலே வருகின்றது. கிற்றவா என்றால் பேராற்றல் உடைய மனமே நீ முடிந்தவரை கெடுவாய், என்னதான் செய்வது பார்ப்போம் என்று கூறுகின்றார். அவர் காலத்திலே இருந்த சமய சூழ்நிலைகள் அறுவகை சமயத்தையும் சொல்லுகின்றார். மிண்டிய மாயாவாதம் என்னும் சண்டமாருதம் சுழித்து அடித்து ஆர்த்து என்றும் சொல்லுகின்றார். சங்கரர் காலத்துக்கு பின்பா முன்பா என்று நாமே முடிவு செய்து கொள்ள வேண்டியதுதான். அதே போல தில்லை அம்பலத்திலே உரைகின்ற பெருமாளை பாடுகின்றார். புறங்கடந்தான், இது திருக்கோயாரிலே வருகின்றது. வரங்கிடந்தான் தில்லை அம்பலம் ஒன்றில் அம்மாயவனே என்று, வரங்கிடந்தான் என்று கிடந்த கோலத்தை குறிப்பிடுகின்றார். அதை போலத்தான் பண் சுமந்த பாடல் பரிசு படைத்து அருளும். பெரியவர்கள் ஒருவரை ஒருவர் பெயர் சொல்லி அழைக்க மாட்டார்கள். அந்த பரிசு என்னவென்று சொன்னால் முத்துச்சிவிகை முத்துப்பந்தர் கிடைத்தது, பிணி தீர்த்தது. அதையும் இணைப்புரை வழங்கிய ரவி அவர்கள் சொன்னார்கள். மெய்யடியார்க்கு அருள் துறை வழங்குபவன் என்று சுந்தரமூர்த்தி நாயனாரை பாடியதாகவும் சொல்லுவார்கள். ஆனால் நேரடியாக குறிப்பு கிடையாது. அதை ஏற்கனவே சொன்னது போல சில குறிப்புகள் முன்னால் வருவது போலவும் கால சூழ்நிலைக்கு முன்னால் வருவது போலவும் பின்னால் வருவது போலவும் இருக்கும். இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது இந்த திருவாசகத்தை யார் யாரெல்லாம் போற்றியிருக்கிறார்கள் என்று சொன்னால், நமக்கு தெரிந்தவரை அதிலே கரைந்தது துறைமங்கலம் சிறப் சிவபிரகாச சுவாமிகள். அதற்கு பிறகு எத்தனையோ உரையாசிரியர்கள், திருவடி புகழ்ச்சி எழுதிய வள்ளற் பெருமானார். அவர் சொல்லுவார் திருவடி புகழ்ச்சியிலே, ஏதவூர் அறியாத வாதவூர் எங்கோன் சொன்மணி அணியும் பாதம் என்று சொல்லுவார். ஓதி உணரப்பட வேண்டியதுதான் திருவாசகம். இந்த ஓதி உணரப்பட வேண்டிய திருவாசகத்தை சென்ற நூற்றாண்டிலே போற்றிய ஒரு மிகப்பெரிய அறிஞர் என்று சொன்னால் அது மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை. மிக பிரபலமான அந்த ஒரு கருத்து, அதை சொல்லி முடிக்கின்றேன். கடையூழி வரும் தனிமை போக்கவே நின் திருவாசகத்தில் ஒரு விரதி கருதியதோ என்று சொல்லுகின்றார்.
ஊழிக்காலத்திலே யாரும் இருக்க மாட்டார்கள் அல்லவா? அந்த ஊழிக்காலத்திலே வரும் தனிமைக்காகத்தான், அந்த தனிமையை நீக்குவதற்காகத்தான் திருவாசகத்தையே இறைவன் மாணிக்கவாசக பெருமானை எழுத வைத்து அதை தன் கையாலேயே எழுத வைத்தான், எழுதி கொண்டான் என்று சொல்லி அதை ஒரு பிரதியும் எடுத்து வைத்து கொண்டான் என்று சொல்லுகின்றார் மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை. இந்த அளவிலே இந்த சிற்றுரையை பூர்த்தி செய்து என்னால் இயன்றவரை திருவாசகத்திலே ஒரு சில வாசகங்கள் எடுத்து பேசும் ஒரு புண்ணியத்தை எனக்கு அளித்த தில்லை தமிழ்ச்சங்கத்துக்கும் வந்திருக்கக்கூடிய சான்றோர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லி, விண்ணாளும் தேவர்க்கு மேலாய வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழ் அளிக்கும் தன்பாண்டி நாட்டானை பெண்ணாளும் பாகனை பேணு பெருந்துறையில் அன்னார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்காண் அம்மானாய் என்று சொல்லி உரையை நிறைவு செய்கின்றேன். உங்கள் அனைவரையும் என்னுடைய மனமை மொழிகளால் வணங்குகின்றேன். வாழ்க.
வாரா வழியருளி வந்தெமக்கு மாறின்றி ஆரா அமுதமாய் அமைந்தின்றே சீரார். திருத்தமிழை சிந்தையெல்லாம் மகிழ்வெய்ய வாரி வழங்கிய வல்லன்மைக்கு நன்றி சொல்ல வார்த்தையே இல்லை ஐயா. இது ஓர் ஆய்வரங்கமா அல்லது பல்கலைக்கழக வகுப்பறையா என்ற தெரியாத அளவிற்கு மிகச்சிறப்பாக இருந்தது. திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்ற நிலையை ஏற்படுத்தி தந்த மருத்துவர் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. இனி வரும் நாட்களெல்லாம் இந்நாளை நினைவூட்டும் விதமாக வளர்தமிழ் இந்த வாசகத்தை வரையாது வழங்கிய மருத்துவர் ஐயாவிற்கு தில்லை தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலும் ஆர்வலர்களின் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து நன்றியை ஆற்ற தில்லை தமிழ்ச்சங்கத்தின் செயல் வீரர் திரு ராம்குமார் அவர்களை அழைக்கின்றேன்.
முன்னை வினையிரண்டும் வேறறுக்க முன்னின்று பின்னை பிறப்பறுக்கும் பெருங்கருணை சிவன் அவனே வருந்துயரம் தீர்க்கின்ற மாமருந்தென்று வளர்தமிழ் எனும் வாசமலர் தேன் தேனை குடம் குடமாய் கொடுத்து வன்செவியும் இன்செவியாய் மாறுவதற்கு உரிய வாழ்க்கை மருந்தளித்த மருத்துவர் ஐயா அவர்களுக்கு தில்லை தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி.